அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். என்னுடைய சச்சரித்திரத்திலே பக்தர்களுடைய சோகத்தை போக்கி அவர்களுக்கு போன பொருட்களை மீண்டும் திரும்ப கிடைப்பதற்கான பல சான்றுகள் இருக்கிறது. உனக்கு நீ படித்திருப்பாய். குறிப்பாக நகைகள், சொத்துக்கள், பூஜை பொருட்கள், வெள்ளி பொருட்கள் இவைகளெல்லாம் இழந்த பக்தர்களுக்கு நான் என்னுடைய அருளால் அவற்றை மீண்டும் பெற்று தந்த சம்பவங்கள் குறிப்பிடத்தக்கவை. இந்த மாதிரி இழந்த பொருட்களை மீண்டும் கொடுப்பதிலே நான் ஒரு சக்திமிக்க நம்பிக்கையினுடைய தெய்வமாக உனக்கு விளங்கி கொண்டிருக்கிறேன். என்னுடைய சச்சரித்திரத்திலே அத்தியாயம் 9 சாயி எப்போதும் அவர்களுடைய பக்தர்களுடைய நன்மைக்காகவே செயல்படுகிறார் என்பதை படித்திருப்பாய். என்னிடத்திலே செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனைகளுக்கு ஏற்ப இழந்ததை திரும்ப பெறும்படி நான் உனக்கு அருள் புரிவேன் என்பதை நீ அங்கே படித்திருப்பாய். என்னை முழு மனத்துடன் இரையாக்கினால் எதையும் மீட்டுத் தருகின்ற வல்லமை எனக்கு இருக்கிறது என்பதையும் நீ அதிலே படித்திருப்பாய். இயல்பான ஒரு வாழ்க்கையினுடைய அந்த வாழ்க்கையிலே பாபாவினுடைய அருளால் பொருட்களை இழந்ததற்காக துயரப்பட வேண்டாம் என்பதையும் நான் அதிலே சொல்லியிருப்பேன். என்னை நம்பி சீரிய மனத்துடன் விரதம் இருந்து என்னை முழுமையாக நினைத்தால் எல்லாவற்றையும் மீண்டும் உனக்கு மீட்டு தருவேன், திரும்ப கொடுப்பேன் என்று நான் உறுதி கூறுகிறேன். கண்டிப்பாக மீண்டும் கிடைத்துவிடும். அதே மாதிரி என்னுடைய சச்சரித்திரத்திலே அத்தியாயம் 18ஐயும் நீ பார்த்தாயானால், எதை நீ இழந்தாலும் கவலைப்படாதே, நான் உங்களுக்கு யார் என்பதை உணர்ந்து என்னை அழைக்கின்ற பொழுது உன்னுடைய கண்ணீர்கள் மாறும், கண்ணீர் துடைக்க பெறும். பொருட்கள் தாமதமாகவோ சோதனைக்காகவோ காணாமல் போகலாம். ஆனால் என்னை முழு நம்பிக்கையுடன் நினைத்தால் அவைகளெல்லாம் காணாமல் போன பொருட்கள் எல்லாம் உன்னிடத்திலே திரும்ப பெறப்படும். அதனால் என்னை அழைத்தவுடன், கண்ணீரை அள்ளியவுடன், வாடிய மனதை தூக்கியவுடன் இழந்த சொத்துக்களும் பொருட்களும் அவற்றினுடைய இழப்பையும் கூட அடங்க வைத்திடுவேன். நான் அடங்க வைத்திடுவேன். உன்னுடைய கண்ணீர் தருணங்களில் நானே வந்திருந்து உன்னை கடை தேற்றுவேன். கொடுத்ததை மறக்காமல், பெற்றதை விலகாமல் நீ இழந்தது கிடைக்க வேண்டுமென எண்ணினால் உனக்காக என்றும் எல்லா பொருட்களோடு வந்து சேரும். பிரார்த்தனை செய்கின்ற பக்தர்களுக்கு சுய நினைவிலே ஒளிபரப்பாகிய எந்த ஒரு புண்ணியவானாக இருந்தாலும் நாங்கள் தர இருக்கின்ற அருளினுடைய வடிவை நான் வெளிப்படுத்துவேன். அப்படி இந்த சச்சரித்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
எதை இழந்தாலும் என் திருவடிகளிலே நம்பிக்கை வைத்து மனம் முழுவதும் என்னை இறைஞ்சி என்னை நீ அழைத்தால் கண்டிப்பாக வேகமாக வேகமாக அவைகளை நான் தருவேன். ஒவ்வொரு கண்ணீரினுடைய சுவட்டிலும் உனக்கு கிடைக்க வேண்டியதை திரும்ப தருவேன் என்று உறுதி கூறுகிறேன். சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் நீ இழந்தது, நீ நினைத்தது, உன் மனத்தை பாதித்தது என்றால் அவைகளுடைய எல்லாமே உன்னுடைய கரங்களிலே விழுந்துவிடும். எது மாய்ந்தாலும் எது போனாலும் அது மீண்டும் துல்லியமாய் உன்னிடத்திலே வந்து சேரும். இது உறுதி. திரும்பியதை நான் உனக்காக காண்பிப்பேன். என்னுடைய ஆசீர்வாதம் உன் வழியை ஒளியாய் ஆன்ம நலத்தோடு நிரப்பும். எனவே தீய எண்ணங்கள் நீங்கி பாவங்களுடைய அருளை முழு நம்பிக்கையுடன் நினைவிலே வைத்து எதை இழந்தாலும், நீ எதை இழந்தாலும் அவைகள் எல்லாம் மீண்டும் உனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. கண்டிப்பாக கிடைத்துவிடும். இதோ இந்த சாய்பாபாவினுடைய உறுதி உன்னோடு இருக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்கு இருக்கட்டும். பக்தனுடைய உள்ளத்தை நெருக்கி பிடிக்கின்ற எந்த சூழலும் அன்பினுடைய பாசத்தை முறியடிக்கத்தான் செய்கிறது. இழந்தது எதுவாக இருந்தாலும் அதனுடைய சுகத்தை மீண்டும் நான் தருவேன். நீ அழுததற்காக வருந்தாதே. உன் கண்ணீரினுடைய சுவடுகள் பதில் உன்னுடைய வாழ்க்கையினுடைய இன்பமாகவே அது வந்து மலரும். அதை மாற்றி தருவேன். உள்ளத்திலே நம்பிக்கை கொண்டு பாராயணம் செய்திட என்னுடைய அருள் உன்னை தழுவி உன்னோடு ஒளியை மீண்டும் இணைத்துவிடும். கண்டிப்பாக இணைக்கும். அந்த காரத்தின் பாசங்கள் உன்னோடு ரோதபட்சத்தில் நீ இழந்ததோடு கண்ணீர் சிந்தாமல் இருக்க என் தரிசனத்தில் முழு நம்பிக்கையாய் நீ தரிசனம் கண்டு நின்று பரந்த மனத்தோடு செயல்படும்படி வலியுறுத்துகிறேன். உனக்காக நான் வலியுறுத்துகிறேன். இதையே சாய் சச்சரித்திரத்திலே பல அத்தியாயங்களிலிருந்து மேற்கோள்களை சேர்த்து இழந்த பொருட்களை மீண்டும் நான் தருவேன் என்கின்ற சாய்பாபானுடைய உறுதியான சூரிய ஒளியை போன்ற ஆட்சியை வெளிப்படுத்தும் வாசகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே என் அன்பு பிள்ளையே, கண்டிப்பாக உனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். நீ கேட்டது கிடைக்கும். நீ தொட்டது தொலையும். நீ தொட்டது துலங்கும். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.